அனைவருக்கும் வணக்கம். நான் மத்திய பிரதேச மாநிலம் மன்சூர் மண்டியிலிருந்து ஜீவா கார்லிக். இந்த டேட் பார்த்தீங்கன்னா பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுங்க. இன்றைக்கி மார்க்கெட்டில் அரைவில் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சாயிரம் பேர் அரைவில் வந்திருக்கு. அதே மாதிரி மார்க்கெட்டோட நிலவரம் பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபாயிலேருந்து அதிகபட்ச டாப் ரேட்டு நூற்றி இருபது வரைக்கும் போயிட்டு இருக்குங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா மார்க்கெட் நாளையிலேருந்து ஆரம்பிச்சு இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் மார்க்கெட் லீவுங்க. மறுபடியும் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாம் தேதி தாங்க மண்டி ஓப்பன் ஆகுது. அதுக்கப்புறம் தான் ரேட்டு ஏறுமா இறங்குமான்றது கிளியராக தெரியுங்க. ஃபர்தர் டீட்டெயில்ஸ்க்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். மொத்த டீட்டெயில்ஸ் என்னன்னு சொல்லுவாங்க. இந்த குவாலிட்டி சரக்கு பாருங்கள், நாடு. இதில் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் கொஞ்சமாக ஃபோர் ஏ மிக்ஸ் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலு ரூபா போயிருக்கு. சரக்கு பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டி சரக்கு, ஆனால் சூப்பராக இருக்குங்க. இந்த குவாலிட்டி சரக்கு பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா நாடு பூனா லட்டு சைஸுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு ரூபா போயிருக்கு பூனா லட்டு. சரக்கு பார்த்தீங்கன்னா நல்லா ஒயிட் சரக்கு. இந்த குவாலிட்டி சரக்கு பாருங்கள், நாடு சிங்கிள் பாம்புங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சிலேருந்து தொண்ணூறுரூவாய்க்குள்ளே போகும். குவாலிட்டி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது, சிங்கிள் பாம்.